வணக்கம் நண்பர்களே, this is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மலேசியில இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி ஒரு சாமியாரை தேடி ஓடுறாங்கன்னு பார்த்தா ஒரு பூக்கடைக்காரியை தேடி ஓடுறாங்க. என்னடா சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இதே கோயிலுக்கு வெண்பா ஒரு டைம் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. அந்த டைம்ல வர ரெண்டு கயிறை கையில கொடுத்து, இதை நீ ஒன்று கட்டிக்கோ, இன்னொன்று உங்க அம்மா கையில கட்டி விடு, நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கும் பிரியவே மாட்டீங்க, ஒத்துமையே ஒன்னா இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே கடைக்காரி எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு தேடுறதுக்காக தான் நம்ம வெண்பா குட்டி ஓடி இருக்காங்க. ஆமாங்க, நம்ம மல்லி சாமி கிட்ட போய் வேண்டிட்டு ரொம்ப சோகமா, ஆண்டவா என்னை ஏன் இப்படி படைச்ச, எனக்கு அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த டைம்ல வெண்பா இதெல்லாம் பார்த்துட்டு ஏன் மல்லியம்மா அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, சரி ஓகே அந்த பாட்டியம்மா தான் போய் கயிறு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடுறாங்க. எங்கடான்னு பார்த்தா கயிறு வாங்கிட்டு வரதுக்காக. ஆனால் யாருக்கும் தெரியாத விஷயம், நம்ம வெண்பா குட்டிக்கே தெரியாத விஷயம் என்னன்னா, நடுராத்திரில கடையை முட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் வெண்பா பச்சை புள்ள இல்லையா, அவளுக்கு தெரியாது. கடை 24 மணி நேரமும் அங்கே இருக்கும்னு நினைச்சிட்டு போயிட்டாங்க போல. தேடுறாங்க தேடுறாங்க தெரியல. அப்போ நடுவில் ஒரு வழியில ஒரு பெரிய மனுஷனை சந்திக்கிறார், ஒரு அன்னோன் பர்சன். அவர்கிட்ட கேட்குறாங்க, அங்கிள் இங்கே ஒரு பாட்டி கடை போட்டிருப்பாங்க தெரியுமா அப்படி சொல்லி. எந்த பாட்டிமா, என்ன மொட்டையா சொன்ன அப்படி முழுசா சொல்லுன்னு கேட்க, அதுக்கு அவர் நம்ம மல்லி வெண்பா சொல்றாங்க, என்னன்னா இதுக்கு முன்னாடி நான் கோயிலுக்கு வந்தப்போ இந்த மாதிரி கயிறுலாம் கட்டி விட்டாங்க, அந்த பாட்டி எங்க இருக்காங்க தெரியுமான்னு கேட்க, எனக்கு தெரியாமான்னு சொல்லிட்டு உடனே இவங்க எங்க இருக்காங்களோன்னு சொல்லி தேடி தேடி கடைசியில பார்த்தா இவங்க எங்க இருக்காங்கன்னே இவங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி வழி மாறி போயிட்டு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முழிக்கிறாங்க. அந்த டைம்ல தான் ஒரு பக்கம் நம்ம மல்லி தேடுறாங்க, இன்னொரு பக்கம் விஜய் தேடுறாங்க. ரெண்டு பேரும், விஜய்க்கு ஆல்ரெடி தெரியாது, நார்மலா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு, மல்லி தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல அங்க நிஷா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆமாங்க, நம்ம நிஷா கார்ல வந்துட்டு இருக்கும்போது நிஷாவோட கண்ணில் வெண்பா குட்டி படுறாங்க. என்னடான்னு இறங்கி போய் என்ன வெண்பா என்னாச்சுன்னு கேட்க, மல்லியும் நானும் கோயிலுக்கு வந்தோம், இப்படிதான் நான் கடையை தேடி வந்தேன், எங்க வந்ததுன்னு தெரியாம விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு உடனே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம நம்ம நிஷாவுக்கு ஒரு பார்த்துட்டோம். ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி தேடி போனா வெண்பா குட்டி நம்மளே தேடி வந்துட்டாலே அப்படி நம்ம தூக்கிட்டு போயிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்க பாஸ்போர்ட்ல இருந்து எல்லா செட்டப் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. ஆமாங்க, வெண்பா குட்டியை கேஸ்ல ஜெயிச்சு அடுத்த நாளே அப்ராடு தூக்கிட்டு போறதுக்காக பாஸ்போர்ட் என்னென்ன தேவை எல்லா விசா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. வெண்பா குட்டி இவங்க கைக்கு வர வேண்டியது மட்டும் தான் ஓகே, வந்தா அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால இவங்க கை கிடைக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன், இன்னொரு பக்கம் விஜய் வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சேம் டைமிங்ல மீட் பண்றாங்க. மீட் பண்ணிட்டு என்ன இப்படிதான் புள்ளைய பாத்துக்க லட்சமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிஷா கேட்க, உடனே மல்லி வந்துட்டு என்ன வெண்பா எதுக்காக சொல்லாம கொள்ள மூடி வந்தா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஒரு கயிறு கட்டுவாங்க பாட்டி, அந்த பாட்டி எங்க இருக்கான்னு தேடிட்டு வந்தேன், ஆனா அந்த பாட்டி எங்க இருக்கானே தெரியல மல்லிமா, நான் என்ன பண்றதுனே புரியல, நீங்க வேற சோகமா இருக்கீங்களா, அதுதான் ஏதாவது பண்ணணுமேனு சொல்லிட்டு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெண்பா குட்டி ஃபீல் பண்ணியால இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் என்ன பண்ணு தெரிய முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிஷா மனசும் கொஞ்சம் ஈரம் இருக்குங்க. ஆமாங்க, இந்த பேச்செல்லாம் கேட்ட உடனே எதுக்குடா நம்ம வெண்பா குட்டியை இவ்வளோ கஷ்டப்படுத்தணும், எதுக்காக மல்லிகிட்டுன்னு பிரிக்கணும், பேசாம லீவ் it அப்படி விட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனா இது நடக்குமா?
இவங்க ஒதுங்கி போவாங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. எனக்கு தெரிஞ்சு ஒதுங்கி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம நிஷாவுக்கு வெண்பா ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு நிஷா குட்டி தான் முக்கியம். ஓகேங்களா? இந்த 3 பேரும் சிங்க் ஆகுறாங்க. நிஷா இல்லாமல் அவங்க அப்பா இல்லை, அவங்க அப்பா இல்லாமல் நிஷா இல்லை. ஆனால் அவங்க அப்பாவுக்கு வெண்பா குட்டி வேணும். வெண்பா குட்டி இருந்தால் தான் அவங்க அப்பா உயிரோட இருப்ப நிஷா கிட்ட சொல்ல, நிஷா குட்டி என்ன சொல்றாங்க, வெண்பா குட்டியை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். இப்படி சேர்க்கலன்னா அவங்க அப்பா போயிடுவாங்க. அப்பா போயிட்டா நிஷாவும் அவங்க அப்பா போயிடுவாங்க. அவங்க மொத்தம் ஜாயிண்ட் ஃபேமிலி, ஜாயிண்ட் இல்லாத ஃபேமிலி ஆகிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன இதில் விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக போக போகுதுன்ற எல்லா விஷயத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அதுக்குள்ளே ஒருத்தன் வருவாங்க. யாரான்னு கேட்குறீங்களா? என் ரூம்மேட், என் மச்சான். என்ன பண்ணுவான் தெரியுமா? ஒருத்தர் வீடியோ போட்டுட்டு இருக்கானே டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்லாம் யோசிக்க மாட்டான். வந்து டபக்குன்னு திறப்பான். திறந்து பார்த்துட்டு வீடியோ போடுறேன் அப்படிம்பேன். உடனே அவன் என்ன பண்ணுவான், சரி போடு அப்படின்ட்டு டொருக்குன்னு வந்து பிஸ்கு பிஸ்குன்னு அதை இதை எடுப்பான், ஆட்டுவான், உடைப்பான், தட்டுப்பான், எல்லாம் பண்ணுவான். நான் கடுப்பாகி வீடியோ பண்ணதுக்கு அப்புறம் சரி நீ போடு அப்படின்ட்டு வெளியே போயிடுவான். என்ன லாஜிக் இது சொல்லுங்க? நம்ம ராஜேஸ்வரி பண்ணுறாள், கண்டதெல்லாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஆஃப் ஆகிற மாதிரி ஆகிட்டு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை கிளப்புறேன். அந்த மாதிரி தாங்க இவனும் கம்முன்னு ஆகிற மாதிரியே இருப்பான். ஆனால் கம்முன்னு ஆக மாட்டான், கம்முன்னு ஆக மாட்டான், கம்முன்னு இருக்க மாட்டான். ஏதாவது பண்ண ஏதாவது பிரச்சனை கொடுக்கறதுலேயே இருக்கான். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ சீரியலும் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் சீரியலில் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக போகிட்டு இருக்கு, போக போகுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்கள். Thank you so much. இன்னொரு முக்கியமான ஒரு டிப்ஸுங்க, என்ன கேட்குறீங்களா? என்ன மாதிரி உடம்ப கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கணும், உடம்ப ஏற்றணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஆமாங்க, என்னோட ஸ்டார்டிங்ஸ் வீடியோலையும் பாருங்கள், இப்போ இருக்கிற வீடியோஸ்லையும் என்னோட பாருங்கள், லைட்டாக சேஞ்சஸ் தெரியும். கலரை சொல்லுங்க, கலரு இது கூட ஃபில்டர் தான் நினைக்கிறேன். நான் கொஞ்சம் கருப்பாக தான் இருப்பேன். நான் உடம்ப சொல்கிறேன், லைட்டாக ஏறின மாதிரி ஃபீல் ஆகுதா? இந்த ஃபிட்னஸ்க்கான ஒரே ஒரு காரணம் என்னன்னு தெரியுமா? அது என்னன்னு சொல்கிறேன், மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த சேஞ்சஸ் நடந்தால் சந்தோஷம் தான். ஆமாங்க, வேர்க்கடலை இருக்குது பார்த்தீங்களா? வேர்க்கடலை ஒரு 10 பீஸு, காஞ்ச திராட்சை, நம்ம ஊரில் தான் கருப்பு திராட்சை பச்சை எல்லாம் அங்கே கிடக்குதே, வாங்கி நீங்களாக மொட்டை மாடியில் தட்டில் போட்டு நான் காய வச்சுங்க. ஃப்ரெஷ்ஷான பழத்தை வாங்கி வெயில் அப்படியே கட்டி தொங்க விட்டு, ஃபுல் வெயில் கிடையாது, லைட் வெயிட்டில் அப்படியே ட்ரை ஆக்கி ஒரு வாரத்தில் சூப்பராக காஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தில் நல்லா காஞ்சிச்சு. அது இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நைட்டில் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அடி அடி அடித்து ஜூஸ் போட்டு குடித்தேன். தர்பூஸ் சாப்பிட்டேன், அதுங்க டெய்லியும் காலையில் கொஞ்சமாக. ஓகேங்களா? இது தர்பூசு. அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு 3 நாள் மட்டும் ஆரஞ்சு பழம், வாரத்தில் 2 நாள் மாதுளம் பழம், வாரத்தில் ஒரு வாழைப்பழம் மட்டும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்ம ஊராக இருந்தால் ஓகே. எனக்கு ஊராக இருந்தால் ஒரே நாளைக்கு 5 ரஸ்தாளி, ஒரு 15 செவ்வாழை, ஓகேங்களா? அதே மாதிரி ஏலக்கி வாழை ஒரு 20 இப்படிலாம் சாப்பிட்ருக்கலாம். பட் ஒமானில் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற பழம்லாம் சாப்பிட்டா எனக்கு செட் ஆகாது, கோல்டு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இங்கே இருக்கிற பழத்தை வாரத்தில் 2 நாள் தோணுனா சாப்பிடுவேன், சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கரெக்டாக நைட்டு ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க.
9 to 9:30, 8:30 to 10, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைமிங், இந்த டைமிங் நடுவில் நான் தூங்கிடுவேன், அவ்வளோதான். ஒரு மணி நேரம் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நடுவில், ஏன்னா ஒரு உடனே படுத்தோன்னே தூங்குது, நம்ம என்ன ரோபோட்டா, சார்ஜ் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகுது, இல்லை இல்லை. அதனால ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கேன், இந்த டைமில் இந்த டைமுக்குள்ள நான் தூங்கிடுவேன். ஸோ அதே மாதிரி மார்னிங் இந்த டைமில் இந்த டைமுக்குள்ளே எழுந்துருவேன். 1 hour 1 hour gap வச்சுக்கோங்க. 9 to 10 இது நடுவில் தூங்கிடணும். காலைல 5 to 6 இது நடுவில் எழுந்துடணும், அவ்வளோதான், சிம்பிள். இப்படி எழுந்துட்டு டெய்லி இதை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன மாதிரி லைட்டாக ஃபிட் ஆகலாம். நான் பார்க்க லைட்டாக ஃபிட் ஆன மாதிரி தான் ஃபீல் ஆகுறேன். ஆமாங்க, இதை டெய்லி நான் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுறதுனால லைட்டாக ஃபிட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. பட் உள்ளுக்குள்ளே எதனா பார்ட்ஸ் டேமேஜ் ஆயிருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணால் தெரியும். அதை செக் பண்ணி தான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நண்பர்களே, இதுதான் என்னோட ரொட்டீன் லைஃபோட இது. உங்களுக்கு தேவைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காவது சேஞ்சஸ் நடந்தால் சொல்லுங்கள், நடக்கலைன்னா சாரி, எனக்கு நடந்துச்சு நான் சொன்னேன், அவ்வளோதான். ஸோ நண்பர்களே, thank you so much. Tata, see you, bye. Next video சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது this is your.